வணக்கம் நண்பர்களே. போஸ்டரில் எப்போதும் பிரபலமாக இருக்கிற மதுரையில் அண்ணன் அழகிரி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய ஆதரவாளர்கள் இப்போது அடித்தூட்டியிருக்கும் போஸ்டர்களை பார்த்தா வேறொரு அரசியல் மாற்றம் ஏற்படுமோ என்ற ஒரு எண்ணமும் நமக்கு தோன்றுகிறது. சந்தேகம் அல்ல, எண்ணமும் தோன்றுகிறது. காரணம், ஸ்டாலின் எங்கேயோ ஒரு தப்பு கணக்கு போடுகிறார், மிக குறைவாக மதிப்பீடுகள் செய்து விடுகிறார் சிலரை. அது அவருடைய அரசியல் பக்குவமின்மை என்று நான் சொல்ல மாட்டேன். காரணம், தந்தையார் மறைந்த தலைவர் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய உடனே சேர்ந்து இணைந்து அரசியல் செய்தவர். அதனால் அவருக்கு அரசியல் பக்குவம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அரசியல் முதிர்ச்சி இருக்கிறதா என்பது வேறு. முதிர்ச்சியும் பக்குவமும் வெவ்வேறு தளங்களை கொண்டது. அது வேறு ஒரு வீடியோவில் நம்ம விவாதிக்கலாம். ஆனால் இப்போ மதுரையில் இப்போது ஒட்டப்பட்டிருக்கும் ஒரு போஸ்டரை பற்றி ஏற்கனவே முந்தைய வீடியோ போட்டேன், அந்த இதை பாருங்கள். உங்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணியிருந்தால் தான் என்னோடய வீடியோக்கள் வரும். நீங்கள் அந்த வீடியோவில் முந்தைய போஸ்டரை பற்றி பாருங்கள். அது வந்து வாழ்வது வேறு பிழைப்பது வேறு அப்படிங்கிற போஸ்டர். இப்போது தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடயமாக இருக்கிறார். இந்த போஸ்டர் தான் இப்போ நான் தம்ப்நெயிலையும் வச்சுருக்கேன். அது பாருங்கள், தன்னை நம்புகிற அத்தனை பேருக்கும் அவர் கேடயமாக இருக்கிறார். இது ஒரு பைபிள் வாசகம். இதில் 1000 அர்த்தங்கள், அரசியல் அர்த்தங்கள் பொதிந்திருக்கிறது. 1000 அரசியல் அர்த்தங்கள், என்னென்ன அர்த்தங்கள் எல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டால், அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு கட்சி. இப்போது அழகிரி திமுக, புதிய அதிமுக என்பது அழகிரியை குறிப்பதாக மாறி புதிய திமுகவிலிருந்து புதிய அதிமுக உருவாகுமோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. இது ஒன்றும் தவறில்லை. இந்த எண்ணம் வருவது தவிர்க்கவும் முடியாது. களச்சூழலில் இருப்பவர்களுக்கு இது தெரியும். தன்னை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடயமாக இருக்கிறாருங்கிறதுலையே நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, என்னை நம்பி வாங்க, என்னுடைய தலைமையை, என்னுடைய ஆலோசனை, குறைந்தபட்சம் என்னுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் ஒரு முக்கிய தளபதியாக உங்களுக்கு இருக்கிறேன். அவர் இதை பொதுவாகத்தான் சொல்கிறார். அது திமுக என அவர் விளக்கி வச்சிருக்கனால திமுக அதை ஏற்றுக்கொண்டாலும் சரி, வேறு எந்த கட்சிகள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, அவர்களுக்கு தான் நன்மை. புதிதாய் கட்சி ஆரம்பித்திருப்பவர்களுக்கும் 2026இல் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் அண்ணன் அழகிரி விட்ட ஒரு அழைப்பு அல்லது மறைமுக அழைப்பு. ஆதரவாளர்கள் தயாராக இருக்கிறார்கள். தன்னை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடயமாகிறார். இது பைபிள் வாசகம்தான். ஆனால் அனைவரும் என்பதில் எல்லோரும் அடங்கியிருக்கிறார், அனைத்து கட்சிகளும் அடங்கியிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் இந்த வார்த்தைகளை எப்படி வேணாலும் இன்டர்பிரேஷனுங்கிறது வேற. ஆனால் நான் புரிந்து கொண்டது, இவர் மறைமுகமாக மற்ற கட்சிகள் அல்லது அழகிரி திமுக உருவெடுக்க போகிறது என்றுதான் அர்த்தம்.
திமுக 2026 திமுக மன்னிக்கணும், சட்டமன்ற தேர்தலை எப்படியெல்லாம் சந்திக்க வேண்டும் என்று வியூகம் அமைத்திருக்கிறார்களோ அதிலெல்லாம் இவர்கள் தாண்டி வருகிறார்கள், கடந்து வருகிறார்கள். அந்த வியூகங்கள் ஏதாவது கம்பெனியை வச்சோ இல்லை இவர் கூட இருக்கிற அந்த சீனியர் புத்திசாலிகளை வச்சோ என்ன போட்டாலும் இந்த கணக்கு வேறு மாதிரி போகும். சற்று விழித்தள்ளலாம். அவருடைய வயது காரணமாக அவர் சற்று யோசிப்பதில் சிரமம் இருக்கலாம். அடுத்து யாரை கொண்டு வர நினைத்தாரோ அவரின் பலமும் அவருக்கு இல்லை. ஸ்டாலின் அவருடைய வயதை வைத்து பார்த்தால், வயோதிகத்தை வைத்து பார்த்தால் சற்று பாவமாக தான் இருக்கிறது. தொடர்ந்து கண்காணிப்போம் இந்த களத்தினை. அண்ணன் அழகிரி யாரை கேடயமாக நின்று பாதுகாக்கப் போகிறார், தொடர்ந்து பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.